இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது கிடா நார்த்தங்காய் ஊறுகாய். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் எப்படி ரெடி பண்ணுவேனோ அது மாதிரி நான் அதில் சொல்லியிருக்கேன். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு இப்போ தான் கிடச்சிது. இப்போ வந்து 3 பழம் எடுத்திருக்கேன். 3 பழம் வாங்கியிருந்தேன். ஒரு பழம் வந்து 10 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. 3 பழம் எடுத்திருந்தேன். இந்த 3 பழத்துக்கு தகுந்தபடி நான் அளவு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு பழமாக எடுத்துக்கிட்டால் கூட நான் சொல்கிற அளவில் கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 3 பழத்தையும் என்ன பண்ண போகிறோம்னா நல்லா தேய்ச்சி கழுவிடணும். கழுவிட்டு ஒரு கிளாத்தில் வந்து நல்லா தொடச்சிடணும். ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சிடணும். அந்த ஈரப்பதமே இருக்கக்கூடாது. எப்போவுமே ஊறுகாய்க்கு வந்து நம்ம செய்ய போகையில் அந்த காயிலையும் ஈரம் இருக்கக்கூடாது, நம்ம கை இருக்கு இல்லையா, அந்த கையிலையும் ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லா காயும் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து 200 ml வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த 3 காய்க்கு வந்து 200 ml போதும். இதை என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நார்த்தங்காயை முழு பழமாக எடுத்து இதில் நம்ம வதக்கணும். நம்ம கட் பண்ணாமல் முழு பழமாக எடுத்து இதில் வதக்கிடணும். இது ரெண்டையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த கலரில் மாறிடும். மாறினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். ரெண்டையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து வதக்கிடலாம். நார்மல் நார்த்தங்காய் வந்து உரித்து சாப்பிட்லாம். இது வந்து உரித்து சாப்பிட முடியாது, ஊறுகாய் மாத்திரம்தான் போடலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த காய் வந்து நல்லா ஆறட்டும். நம்ம இதுக்கு தகுந்தபடி வரமிளகா வந்து 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். காம்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் வெறும் பாத்திரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். எண்ணெய் போடக்கூடாது, வெறும் பாத்திரத்தில் வச்சு வறுக்கணும். இப்போ வறுத்து எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம மிளகா கொடுத்துருந்தோம் இல்லையா, வரமிளகா, அதையும் சேர்த்து நல்லா வறுத்தரலாம். கருகாமல் ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ நமக்கு மிளகா வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்ததாக இந்த ஊறுகாய்க்கு தகுந்தபடி கல் உப்பு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் கால் கைப்பிடி போட்டிருக்கேன். அந்த உப்பு மட்டும் அளவு கரெக்டாக சொல்லலை, அது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு எடுக்க போகிறோம். ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ண வேண்டாம், ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். ஏன்னா ரொம்ப பவுட்ராக வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் போதும். 1 2 இருக்கணும். இது எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுத்ததாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம காய் வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா நார்த்தங்காய், அதை வந்து கட் பண்ண போகிறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். ஏன்னா வெளியில் ஆறுன மாதிரி இருக்கும், இல்லை உள்ளே வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அது எப்படின்னு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. எதுக்கு இந்த தட்டில் வச்சு கட் பண்ணுறோன்னா, அந்த ஜூஸ் எல்லாம் அதிலே நிற்கும், அதுக்காக தான். இப்போ எல்லாத்தையும் இந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த தட்டில் வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது, அதுக்காக இன்னொரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் இந்த நார்த்தங்காயை அதில் சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடி எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஈவனாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வதக்கணும்ல, நார்த்தங்காயை வதக்கணும் இல்லையா, அந்த எண்ணெயை வந்து இதில் ஊற்றிடணும். எல்லா எண்ணெயுமே ஊற்றிடணும். ஒரு 200 ml சொல்லியிருந்தேன்னா அந்த 200 mlலையும் இதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க இந்த கிடா நார்த்தங்காய் ஊறுகாய். இப்படி தான் நான் ரெடி பண்ணுவேன். அந்த மெத்தடில் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து தயிர் சாதத்துக்கு நம்ம எப்போவுமே நார்மலாக எந்தெந்த இதை சாப்பிடுவோமோ, ஊறுகாய் தொட்டு சாப்பிடுவோமோ அது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் ஈஸி தான். நீங்கள் வேணும்னா இன்னொரு தடவை வந்து கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து கூட திரும்பி தாளித்து ஊற்றிக்கலாம். நான் தாளிக்க மாட்டேன். இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே ரெடி பண்ணுவேன். இப்போ 3 பழத்துக்கு வந்து 3 கிடா நார்த்தங்காய் பழத்துக்கு வந்து 1 கிலோவுக்கு மேலே இருக்கும் நம்ம ஊறுகாய். நான் வந்து வெயிட் போட்டு பார்க்கல. இப்போ வந்து நமக்கு நிறையா இருந்ததுன்னா ஒரு பாட்டிலை நான் வெளியே வச்சுட்டு இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது வந்து கைப்படாமல் இருந்ததுன்னா ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட கிடா நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.